கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கண்ணீர் ஜெபம். திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள். பிரியமானவர்களே, நாம் இறைவன் முன் வடிக்கும் கண்ணீருக்கு பலனுண்டு. அது நிச்சயம் வீணாகாது. அன்று ஆகாரின் கண்ணீர் அழகிய நீரூற்றை தந்தது. அன்னாளின் கண்ணீர் அழகிய ஆண் குழந்தையை தந்தது. எசேக்கியாவின் கண்ணீர் அவருடைய ஆயுசு நாட்களை அதிகரிக்கச் செய்தது. நயின் ஊர் கைம்பெண்ணின் கண்ணீர் இறந்த மகனை உயிரோடு எழும்பச் செய்தது. மகதலேனா மரியாவின் கண்ணீர் உயிர்த்த இயேசுவை முதலில் காணச் செய்தது. இதே போன்று நாமும் இறை சமூகத்தில் வடிக்கும் கண்ணீர் ஒரு நாளும் வீணாகாது. இறைவன் நம் கண்ணீரை களிப்பாய் மாற்றுபவர். நாம் நம்முடைய துன்ப வேளைகளில் நம்முடைய பிரச்சனைகளை குறித்து மனிதர்களிடம் கூறுவோம். அவர்கள் மற்றவர்களிடம் கூறுவார்கள். மகிழ்ச்சியும் கூட அடைவார்கள், இவர்களுக்கு இது தேவைதான் என்று. ஆனால் இறைவன் ஒருவரே நம் கண்ணீருக்கு பதிலளிப்பவர். நம்மை இறுதி வரை கரம் பிடித்து நடத்துபவர். அவர் நம் கண்ணீரை தம் துருத்தியில் சேமித்து வைத்துள்ளார். இன்றைக்கு நாம் நம்முடைய சூழ்நிலைகளை குறித்து கலங்கி மனிதர்கள் முன் சென்று அழாமல் இறைவன் பாதத்தில் உங்கள் கண்ணீரை ஊற்றுங்கள். அவர் நம் கண்ணீருக்கு பதிலளிப்பார். அன்பு இறைவா, நாங்கள் மனிதர்கள் முன்பு அழாமல் ஆகார், அன்னாள், எசேக்கியா போன்று உம்மையே நோக்கி பார்க்க எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.